அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு மறக்காம உங்களுக்கு என்ன வேண்டும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எது கேடினை உண்டாக்கும்? எது கேடினை உண்டாக்கும்? அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் வழுக்காயும் கேடென்பது. பொறாமை உடையவர் தீமை தர பகைவர் தேவையில்லை. பொறாமையே அவர்களுக்கு கேடை உருவாக்கும். பொறாமையே அவர்களுக்கு மிகப்பெரிய பகையாக வளர்ந்து நிற்கும் என்று சொல்லுகிறார். பொறாமைதான் உங்களுக்கு கேடை உருவாக்கும். அதனால் பொறாமை கொள்ளாதல் இருங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்த நட்பு தன்மை என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.